ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டீ டைம் வந்துடுச்சு. டீ டயத்துக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன் டீ கூட. அது என்னென்னு பார்த்தோன்னா கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூட என்னென்னு கேட்டால், இந்த சுண்டலை இன்னும் நம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் சாப்பிட்றதுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். அது என்னென்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே சுண்டல்லாம் வே வேக வச்சு தாளித்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அது கூட நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியிருக்க சின்ன வெங்காயமோ இல்லை பல்லாரியோ கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி அது கூட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை பட்டாணி சுண்டலை தேங்காய், மாங்காய், அப்புறம் கேரட் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி பார்த்துருக்கலாம் நீங்கள். ஆனால் நீங்கள் இதை வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்களேன், செம்மையாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். நீங்களும் அடுத்த முறை செய்கிறப்ப இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friend.